வாழ்க வளமுடன். பிரபஞ்ச ரகசியங்களின் அமைதிக்குள் உங்களை வரவேற்கிறேன். இரவு என்பது ஒரு நேரம் மட்டுமில்லை, அது ஒரு நிலை. பகலில் வாழ்க்கை நம்மை இழுத்து கொண்டு ஓடும். இரவில் வாழ்க்கை நம்மை மெதுவாக உட்கார வைக்கும். அந்த உட்கார்வு தான் முக்கியம். ஏனென்றால் அந்த நேரத்துல தான் நாம் ஓடாமல் இருப்பதை கற்றுக்கொள்கிறோம். வெளியில உலகம் அமைதியாகும் போது உள்ளுக்குள்ள ஏதோ ஒன்று மெதுவாக அசையும். அந்த அசைவுதான் இந்த இரவின் உண்மை. பல இரவுகளில் எதுவும் தவறாக நடக்கவில்லை என்றாலும் மனசு தூங்க மறுக்கும். பயமும் இல்லை, கவலையும் இல்லை, ஆனாலும் தூக்கம் வராது. அந்த நேரத்துல நம்ம நினைப்போம், எனக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கான்னு. ஆனா உண்மை அதில்லை. அது பிரச்சனை அல்ல, அது ஒரு அழைப்பு. அந்த அழைப்பு சத்தம் இல்லாதது, வார்த்தை இல்லாதது. ஆனா அதை கவனிச்சா அது ரொம்ப தெளிவானது. பகலில நம்ம வாழ்க்கையை கையாளுறோம், இரவில வாழ்க்கை நம்மை கையாளும். அந்த வேறுபாட்டை பல பேர் புரிஞ்சுக்க மாட்டாங்க. அதனாலதான் இரவு நேர உணர்வுகளை தவறாக எடுத்துக்கிறோம். சிலர் அதை தனிமைன்னு சொல்லுவாங்க, சிலர் அதை சோர்வுன்னு நினைப்பாங்க. ஆனா உண்மையில் இரவு நேர உணர்வுகள் ஒரு இடைவெளி. அந்த இடைவெளியில தான் பிரபஞ்சம் மனிதனை அணுகும். பிரபஞ்சம் எப்போதும் வெளியில நடக்கிற சம்பவங்கள்ல பேசாது. அது பெரும்பாலும் உள்ளுக்குள்ள நடக்கிற மாற்றங்கள்ல பேசும். அந்த மாற்றங்களை நாம் பகலில் கவனிக்க முடியாது. ஏன்னா பகல் நம்ம கவனத்தை வெளியில வச்சிருக்கும், இரவுதான் அந்த கவனத்தை உள்ள திருப்பும். அதனாலதான் சில உண்மைகள் இரவில மட்டும் புரியும், சில கேள்விகள் இரவில் மட்டும் தோன்றும், சில தெளிவுகள் இரவில் மட்டும் உருவாகும். இந்த காணொளி கனவுகளை பற்றி இல்லை, குறிகளை பற்றி இல்லை, அதிசயங்களை பற்றி இல்லை. இது மிகவும் மேன்மையான ஒரு விஷயத்தை பற்றி, இரவு நேரத்துல பிரபஞ்சம் எப்படி மனிதனை அணுகுகிறது என்பதை பற்றி. அந்த அணுகல் ஒரு சம்பவமாக இருக்காது, அது ஒரு உணர்வாக இருக்கும். சொல்ல முடியாத ஆனா தவிர்க்க முடியாத ஒரு உணர்வு. சில இரவுகளில் வாழ்க்கை முழுக்க நின்ற மாதிரி தோன்றும். நாளை பத்தி யோசிக்க மனசு வராது, நேத்து பத்தி நினைக்கவும் தோன்றாது. அந்த இடைப்பட்ட நிலையில தான் பிரபஞ்சத்தின் குரல் மெதுவாக கேட்கும். அது என்ன செய்யணும் அன்னு கேட்காது, என்ன ஆகப் போகுதுன்னு சொல்லாது. அது ஒரு விஷயத்தை மட்டும் உணர்த்தும். இப்போ நீ கேட்க தயாராக இருக்கிறாய். இந்த அழைப்பு எல்லாருக்கும் ஒரே மாதிரி வராது. சிலருக்கு அது கனமான அமைதியாக வரும், சிலருக்கு அது விளக்கம் இல்லாத தெளிவாக வரும், சிலருக்கு அது எல்லாவற்றிலிருந்தும் தள்ளி நிற்கும் மனநிலையாக வரும். ஆனா எல்லா வடிவத்திலும் அந்த அழைப்பின் நோக்கம் ஒன்றே, மனிதனை மீண்டும் அவனுக்குள்ளே திருப்புவது. இந்த உரையாடல் உங்களை எங்கும் அழைத்துச் செல்லாது, உங்களை யாராகவும் மாற்றாது. இது உங்களை சும்மா ஒரு இடத்தில் நிறுத்தும். அந்த நிறுத்தத்துல தான் உண்மையான கேள்விகள் பிறக்கும். அந்த கேள்விகளுக்கு பதில் உடனே கிடைக்காது. ஆனா அந்த கேள்விகளே ஒரு பாதுகாப்பு. இந்த இரவு நீங்கள் எதையும் புரிந்து கொள்ள வேண்டாம், எதையும் சரி செய்ய வேண்டாம், எதையும் முடிவு செய்ய வேண்டாம். இந்த இரவு உங்களுக்கு ஒரு வேலை மட்டும் இருக்கிறது, இந்த உணர்வை தள்ளாமல் இருப்பது. ஏனென்றால் இந்த உணர்வு தான் பிரபஞ்சம் உங்களை அழைக்கும் வழி. இப்போ நாம் அந்த அழைப்பை எப்படி அடையாளம் காணலாம்? ஏன் அது இரவில் தான் அதிகமாக வருகிறது? அந்த அழைப்பை கேட்காமல் விட்டால் என்ன நடக்கும்? கேட்டால் வாழ்க்கை எப்படி மாறும் என்பதை மெதுவாக பார்க்க போகிறோம்.
இது தொடக்கம். இரவில் பேசும் பிரபஞ்சத்தின் முதலாவது சுவாசம். இரவில் ஏற்படும் மெதுவான மாற்றம் பிரபஞ்சம் அழைக்கும் முதல் அறிகுறி. இரவு ஆழமாகும் போது வெளியில எதுவும் பெரிய மாற்றம் நடக்காது. தெருக்கள் அதே மாதிரி தான் இருக்கும், வீடுகள் அதே மாதிரி தான் இருக்கும். ஆனா அந்த நேரத்துல மனிதனுக்குள் மட்டும் ஒரு மாற்றம் நடக்க ஆரம்பிக்கும். அது திடீர் மாற்றம் இல்ல, மெதுவானது, கவனிக்காம போகக்கூடியது. ஆனா கவனிச்சா அதை மறக்க முடியாது. பகலில் நம்ம மனசு எப்போதும் ஒரு திசையில ஓடிக்கிட்டே இருக்கும். செய்ய வேண்டிய விஷயங்கள், பேச வேண்டிய மனிதர்கள், முடிக்க வேண்டிய வேலைகள். அந்த ஓட்டத்துல நம்ம சுவாசத்தையே கவனிக்க மாட்டோம். ஆனா இரவில் அந்த ஓட்டம் தானாகவே குறையும். மனசு வேகமாக ஓடாம மெதுவாக சுத்தி பார்க்க ஆரம்பிக்கும். அந்த மெதுவாக்கமே முதல் அறிகுறி. இந்த நேரத்துல பலருக்கு ஒரு விசித்திரமான உணர்வு வரும். ஏதோ ஒன்றை நினைக்க வேண்டும் போல இருக்கும், ஆனா என்ன நினைக்கணும்னு தெரியாது. ஏதோ ஒன்றை செய்ய வேண்டும் போல இருக்கும், ஆனா என்ன செய்யணும்னு தெரியாது. இந்த இடைநிலை தான் முக்கியம். இந்த இடைநிலையில தான் பிரபஞ்சம் மனிதனுக்கு அருகில் வரும். அது கையில பிடிக்க முடியாதது, ஆனா தவிர்க்கவும் முடியாதது. இந்த நிலையில நம்ம பழைய பழக்கங்கள் வேலை செய்யாது. மொபைல் எடுத்தாலும் மனசு அதுல நிலைக்காது. பேச நினைச்சாலும் வார்த்தைகள் வராது. தூங்க முயற்சி பண்ணாலும் தூக்கம் வராது. இந்த எல்லாமே நம்ம எரிச்சலாக்கலாம். ஆனா உண்மையில இந்த எரிச்சல் ஒரு கதவு திறக்கப்படுவதற்கான சின்ன அசைவு. பிரபஞ்சம் மனிதனை அழைக்கும் போது அது வான்னு சொல்லாது, அது மனிதனை ஓயவிடும். அந்த ஓய்வில தான் உண்மை மேலே வரும். நீ யாரோடு ஓடிக்கொண்டிருந்தாய், எதற்காக ஓடிக்கொண்டிருந்தாய், எதை பிடிக்க முயற்சி செய்தாய், இவையெல்லாம் அந்த அமைதியில் தெளிவாக தெரிய ஆரம்பிக்கும். அந்த தெளிவுதான் அழைப்பின் முதல் முகம். இந்த நேரத்துல சிலர் பயப்படுவாங்க, நான் ஏன் இப்படி ஃபீல் பண்றேன் என்ன. சிலர் தங்களை தாங்களே குற்றம் சொல்லுவாங்க, நான் தான் சரியா இல்லைன்னு. ஆனா இந்த உணர்வு ஒரு குறை இல்லை, இது ஒரு தயார் நிலை. வாழ்க்கை உங்களை அடுத்த கட்டத்துக்கு அழைக்கும் போது அது முதலில் உங்களை அமைதிக்குள் கொண்டு போகும். ஏனென்றால் அமைதி இல்லாமல் எந்த மாற்றமும் நடக்காது. இந்த இரவு நேர அழைப்பின் ஒரு முக்கிய தன்மை என்னன்னா, அது உங்களை எதையும் செய்ய சொல்லாது, அது உங்களை எதையும் கேட்கச் சொல்லாது, அது உங்களை எதையும் முடிவு செய்ய சொல்லாது. அது சும்மா உங்களை இங்கே இருன்னு மட்டும் சொல்லும். அந்த இங்கே என்பது ஒரு இடம் இல்லை, அது ஒரு மனநிலை. நீங்கள் அந்த மனநிலையை ஏற்றுக்கொண்டால் அடுத்த சில நாட்களில் ஒரு விஷயம் நடக்கும். நீங்கள் தேவையில்லாத விஷயங்களிலே ஆர்வம் இழக்க ஆரம்பிப்பீர்கள். சத்தம் பிடிக்காது, கூட்டம் பிடிக்காது, அதிக விளக்கம் தர மனசு வராது. இது விலகல் இல்லை, இது சீரமைப்பு. பிரபஞ்சம் உங்களை உங்களோடு மட்டும் சிறிது நேரம் இருக்கச் சொல்லும் காலம். இந்த பகுதியை பலர் வந்து தவறா புரிஞ்சுக்குவாங்க, நான் தனியாக ஆகிறேனா இன்னும். ஆனா இல்லை, நீங்கள் தனியாக ஆகவில்லை, நீங்கள் சிதறலில் இருந்து விலகுகிறீர்கள். அந்த விலகல் தான் அழைப்பின் முதல் பதில்.
இந்த அழைப்பை கேட்காதவர்களும் இருப்பார்கள். அவர்கள் அந்த அமைதியை உடைக்க முயற்சி செய்வார்கள். அதிக சத்தம், அதிக வேலை, அதிக உறவு. ஆனா அந்த முயற்சி எவ்வளவு அதிகமா இருந்தாலும் இரவு திரும்ப திரும்ப இதே உணர்வை கொண்டு வரும். ஏனென்றால் பிரபஞ்சம் அவசரப்படாது, அது பொறுமையாக அழைக்கும். இந்த முதல் அறிகுறியை நீங்க கவனித்தால் நீங்கள் ஏற்கனவே அழைப்பின் பாதியில் இருக்கிறீர்கள். இப்போ உங்க வேலை எதையும் மாற்றுவது இல்லை, எதையும் சரி செய்வதும் இல்லை. இந்த மெதுவான மாற்றத்தை எதிர்க்காமல் இருப்பதுதான். இதிலிருந்துதான் அடுத்த அழைப்பு ஆரம்பிக்கிறது. அது இன்னும் ஆழமானது, இன்னும் அமைதியானது. அடுத்த பகுதியில் மேம் இந்த இரவு அழைப்பு மனசுக்குள்ள எப்படி பேச ஆரம்பிக்குது, அதை மெதுவாக பார்ப்போம். இரவில் மனசுக்குள் பேச ஆரம்பிக்கும் குரல் பிரபஞ்சம் அழைக்கும் இரண்டாவது அடையாளம். இரவு இன்னும் ஆழமாகும் போது வெளியில் அமைதி மட்டுமில்லை, உள்ளுக்குள்ளவும் ஒரு வித்தியாசமான அமைதி உருவாகும். அந்த அமைதி முழுமையான நிம்மதி மாதிரி இருக்காது, அதே சமயம் குழப்பமாகவும் இருக்காது. அது ஒரு நடுநிலை. பேசவும் தோன்றாது, பேசாமல் இருக்கவும் சிரமமாக இருக்கும். அந்த நிலையில தான் மனசுக்குள்ள ஒரு குரல் மெதுவாக உருவாகும். இந்த குரல் வார்த்தைகளோட பேசாது, அது உத்தரவு கொடுக்காது, இதை செய் அதை செய்யாதேன்னு சொல்லாது. அதனாலதான் பல பேர் அதை கவனிக்க மாட்டாங்க. ஆனா அது ஒரு விஷயத்தை மட்டும் தெளிவாக உணர்த்தும். நீங்கள் இதுவரை ஓடிய விதம் சரியானது இல்லை. நீங்கள் இதுவரை பிடிச்சு கொண்ட விஷயங்கள் எல்லாம் தேவையானவை இல்லை. இந்த உணர்வு திடீர்னு வந்த மாதிரி தோணலாம். ஆனா உண்மையில அது நீண்ட நாட்களாக சேர்ந்து வந்த ஒன்றின் வெளிப்பாடு. இந்த கட்டத்துல பழைய நினைவுகள் திடீர்னு மேலே வரும். அவை உங்களை வலிக்க வைக்க வந்தது மாதிரி தோன்றலாம். ஆனா அவற்றின் நோக்கம் வலி கொடுக்கிறது இல்லை. அவை ஒரு விஷயத்தை காட்டத்தான் வரும். நீங்கள் எதை தவிர்த்தீர்கள், எதை பேசாமல் விட்டீர்கள், எதை உங்களுக்குள்ளே அடக்கினீர்கள் என்பதை காட்ட. பகலில் இந்த நினைவுகளுக்கு இடம் கிடையாது. இரவில் தான் அவை மேலே வர முடியும். இந்த மனநிலையில நம்ம பல பேர் தப்பு பண்ணுவோம். இந்த குரலை அடக்க முயற்சி செய்வோம். இது எல்லாம் தேவையில்லாத சிந்தனைன்னு சொல்லிக் கொள்வோம். தூங்க முயற்சி செய்வோம். ஏதாவது கவனம் திருப்பும் விஷயம் தேடுவோம். ஆனா இந்த குரல் அடங்காது. ஏனென்றால் இது மனசின் குரல் இல்லை, இது வாழ்க்கை உங்களை அழைக்கும் குரல். இந்த கட்டத்துல பிரபஞ்சம் உங்களை எதையும் இழக்கச் சொல்லாது. அது உங்களை எதையும் உடைக்கச் சொல்லாது. அது உங்களை எதையும் விட்டுவிடச் சொல்லாது. அது சும்மா ஒரு விஷயத்தை மட்டும் கேட்க வைக்கும். நீ உண்மையில என்ன விரும்புற ஆன்னு. இந்த கேள்விக்கு உடனே பதில் வராது. பதில் வராததே சரியான நிலை. இந்த கேள்வி வந்ததும் வாழ்க்கையின் சில பகுதிகள் சற்று பொய்யாக தோன்ற ஆரம்பிக்கும். சில உரையாடல்கள் வெறுமையாக தோன்றும். சில இலக்குகள் அர்த்தம் இழக்கும். இது எல்லாம் பயமுறுத்தலாம். நான் எல்லாவற்றிலிருந்தும் விலகிறேனா அன்னு தோன்றலாம். ஆனா இது விலகல் இல்லை, இது தேர்வு உருவாகும் முன் வரும் அமைதி. இந்த இரண்டாவது அடையாளத்தின் இன்னொரு விஷயம் என்னன்னா, நீங்கள் தனியாக இருக்க விரும்புவீர்கள். ஆனா அந்த தனிமை துயரம் தராது. அது ஒரு பாதுகாப்பு மாதிரி இருக்கும். யாரோட பேசினாலும் அந்த உரையாடல் உங்களை சோர்வடைய வைக்கும். அதனாலதான் மனசு அமைதியை தேடும். அந்த தேடல் தான் அழைப்பின் இன்னொரு முகம்.
பிரபஞ்சம் இந்த கட்டத்தில் உங்களை சோதிக்காது, அது உங்களை தயார்படுத்தும். அந்த தயார்படுத்துதல் வெளியில தெரியாது, அது உள்ளுக்குள்ள நடக்கும். பழைய எண்ணங்களை மெதுவாக கலைக்கும், தேவையில்லாத ஆசைகளை அமைதியாக குறைக்கும். இந்த மாற்றம் நடக்கும்போது நீங்க எதையும் செய்கிற மாதிரி தோணாது. ஆனா வாழ்க்கை உங்களுக்குள்ள வேலை செய்து கொண்டே இருக்கும். இந்த கட்டத்தை புரியாதவர்கள் இதை சோர்வு என்று நினைப்பாங்க, மன அழுத்தம் என்று நினைப்பாங்க. ஆனா உண்மையிலே இது ஒரு மாற்றத்தின் முன் வரும் நிலை. விதை மண்ணுக்குள்ள அமைதியாக இருப்பது போல. வெளியில எதுவும் நடக்காத மாதிரி தெரியும், ஆனா உள்ளுக்குள்ள வளர்ச்சி ஆரம்பிச்சிருக்கும். இந்த குரலை நீங்க கேட்க ஆரம்பிச்சால் வாழ்க்கையில் ஒரு விஷயம் நடக்கும். நீங்கள் பதில்களை தேடுவதை நிறுத்துவீர்கள், கேள்விகளோடு வாழ கற்றுக்கொள்வீர்கள். அந்த கற்றுக்கொள்ளல் தான் இரவு நேர அழைப்பின் உண்மையான நோக்கம். ஏனென்றால் எல்லா பதில்களும் உடனே கிடைக்க வேண்டியவை இல்லை. இந்த இரண்டாவது அடையாளத்தை கவனித்தால் நீங்கள் ஏற்கனவே பிரபஞ்சத்தின் அழைப்பை ஏற்றுக்கொண்டவர்தான். இப்போ மீதம் என்ன? எதையும் செய்யாமல் இருப்பதை ஏற்றுக்கொள்வது. அந்த ஏற்றுக்கொள்ளல் தான் அடுத்த கட்டத்தை திறக்கும். அடுத்த பகுதியில் இந்த இரவு அழைப்பு உங்கள் வாழ்க்கையின் வெளிப்புற மாற்றங்களை எப்படி மெதுவாக தொடங்குகிறது, அதை பற்றி ஆழமாக பார்க்கப் போகிறோம். இரவில் வெளியில் நடக்காமல் வாழ்க்கைக்குள்ள நடக்கிற மாற்றம் பிரபஞ்சம் அழைக்கும் மூன்றாவது அடையாளம். இந்த கட்டத்துல ஒரு விசித்திரமான உணர்வு உருவாகும். வெளியில எதுவும் மாறாத மாதிரி தான் தெரியும். அதே வீடு, அதே மனிதர்கள், அதே வேலை, அதே நாளை பற்றிய அட்டவணை. ஆனா அதற்குள்ள நீங்க மட்டும் அதே மாதிரி இருக்க மாட்டீங்க. முன்னாடி முக்கியமா தோன்றிய விஷயங்கள் இப்போ சற்று தொலைவா தோன்றும். அதே விஷயங்களை செய்யும் போது கூட அதுல முழு மனசு ஈடுபடாது. இந்த மாற்றம் வெளிப்படையானது இல்லை. அதனாலதான் பல பேர் இதை கவனிக்காமல் போயிடுவாங்க. இரவு நேரங்கள்ல இந்த உணர்வு இன்னும் தெளிவா தெரியும். பகலில் அடக்கி வச்சிருந்த மனசு இரவில வெளியில வர ஆரம்பிக்கும். அந்த மனசு எந்த ஒரு விஷயத்தையும் பிடிக்கலை, அதே சமயம் எதையும் வெறுக்கவும் இல்லை. அது ஒரு நடுநிலை. அந்த நடுநிலை தான் முக்கியமான இடம். ஏனால் அந்த இடத்துலதான் பழைய வாழ்க்கைக்கும் வரப்போகும் வாழ்க்கைக்கும் நடுவுல மனிதன் நிற்கிறான். இந்த கட்டத்துல பிரபஞ்சம் உங்களை எதையும் உடைக்காது. ஆனா அது சில விஷயங்களை மெதுவாக சிதைக்க ஆரம்பிக்கும். அந்த சிதைவு சத்தமா இருக்காது. நீங்கள் இதுவரைக்கும் பிடிச்சு கொண்டிருந்த அடையாளங்கள், நான் இப்படித்தான், நான் இதற்காகத்தான், நான் இதைத்தான் விரும்புறேன், இவையெல்லாம் சற்று தளர ஆரம்பிக்கும். இது குழப்பமாக தோன்றலாம், ஆனா உண்மையில் இது சுத்திகரிப்பு. பல நேரம் இந்த நிலையில் இருக்கும் மனிதர்கள் தங்களை தாங்களே கேள்வி கேட்பார்கள், நான் எதையோ இழக்கிறேனா என்ன? ஆனா அவர்கள் இழக்கிறது வாழ்க்கை இல்லை, அவர்கள் இழக்கிறது பழைய பார்வை. அந்த பார்வை இப்போ போதாது என்பதாலதான் பிரபஞ்சம் அதை மெதுவாக மாற்றுகிறது. அந்த மாற்றம் நடந்து கொண்டிருக்கும் போது இரவு நேரம் மிகவும் கனமாக இருக்கும். ஏனென்றால் அந்த நேரத்தில் தான் மனசு தன்னை தானே பார்க்க ஆரம்பிக்கும்.
இந்த கட்டத்துல இன்னொரு விஷயம் நடக்கும். சில மனிதர்களோடு பேச விருப்பம் குறையும். சில உரையாடல்கள் சலிப்ப தரும். முன்னாடி சிரிக்க வச்ச விஷயங்கள் இப்ப வெறுமையா தோணும். இத பல பேர் நான் மாறிட்டேனா என்ன நினைப்பாங்க. ஆனா உண்மை என்னன்னா நீங்க மாறவில்லை. உங்களுக்கு இனி பொருந்தாத விஷயங்கள் விலக ஆரம்பிச்சிருக்குது. பிரபஞ்சம் இந்த நிலையில் உங்களை தனிமையில் தள்ளுவதில்லை. அது உங்களை தேவையில்லாத சத்தத்திலிருந்து விலக்குகிறது. அந்த விலகல் தான் இரவு நேரங்களில் அதிகமாக உணரப்படும். பகலில் அந்த விலகலை நம்ம மறைக்க முடியும். வேலை, பேச்சு, ஓட்டம் இவையெல்லாம் கவனத்தை திருப்பிவிடும். ஆனா இரவில் அந்த விலகல் நேரடியாக எதிர்கொள்ள வேண்டியதாகும். அதனாலதான் இரவு கனமாக இருக்கும். இந்த கட்டத்துல பலர் ஒரு தவறு செய்வாங்க. இந்த உணர்வை உடனே சரி செய்ய முயற்சி செய்வாங்க. புதிய இலக்கு, புதிய பழக்கம், புதிய மனிதர்கள். ஆனா இந்த கட்டம் சரி செய்யப்பட வேண்டிய ஒன்று இல்ல, இது அனுமதிக்கப்பட வேண்டிய ஒன்று. ஏனென்றால் இந்த இடைநிலைதான் வாழ்க்கை உங்களுக்குள்ள புதிய ஒழுங்கை அமைக்கும் நேரம். இந்த இரவு அழைப்பின் மூன்றாவது அடையாளம் என்னன்னா, நீங்கள் வெளியில நடக்கிற விஷயங்களை விட உள்ளுக்குள்ள நடக்கிற விஷயங்களுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்க ஆரம்பிப்பீங்கள். என்ன நடக்குதுன்னு கேட்கும் பழக்கம் குறையும். நான் என்ன உணர்கிறேன் அன்னு கேட்கும் பழக்கம் அதிகமாகும். இந்த கேள்விதான் மாற்றத்தின் வாசல். இந்த கேள்விக்கு பதில் உடனே கிடைக்காது. அதுதான் சரி. ஏனால் இந்த கட்டத்துல பதில் முக்கியம் இல்ல, தயார் நிலைதான் முக்கியம். விதை மண்ணுக்குள்ள அமைதியா இருக்கிற மாதிரி இந்த கட்டத்துல நீங்க அமைதியா இருக்கணும். அந்த அமைதியை எதிர்க்காமல் இருந்தால் பிரபஞ்சத்தின் அழைப்பு இன்னும் தெளிவாகும். இந்த மூணாவது அடையாளத்தை கவனிச்சீங்கன்னா நீங்கள் ஏற்கனவே அழைப்பின் ஆழத்துக்குள்ள நுழைஞ்சிட்டீங்க. இப்போ அடுத்தது என்னன்னா, அந்த அழைப்பு உங்களை எதற்காக தயாராக்குது என்பதை புரிஞ்சுக்கிற கட்டம். இரவில் பழைய அடையாளங்கள் மெதுவாக கலைவது பிரபஞ்சம் அழைக்கும் நான்காவது அடையாளம். இந்த கட்டத்துல வாழ்க்கை வெளியில ஒன்றும் உடைக்காது. ஆனா உள்ளுக்குள்ள மட்டும் நீங்கள் நீண்ட காலமாக சுமந்து வந்த அடையாளங்கள் மெதுவாக தளர ஆரம்பிக்கும். நான் இப்படித்தான் இருக்கணும், என்னை மக்கள் இப்படித்தான் பார்க்கணும், இந்த மாதிரி இருந்தாதான் நான் பாதுகாப்பா இருப்பேன் இன்னும் உருவாக்கிய பல முகங்கள் இரவில் தங்களுடைய பிடியை இழக்கும். அந்த இழப்பு வலி அளிக்காது. ஆனா அது சற்றே வெறுமையாக உணரப்படும். இரவு நேரங்களில் நீங்கள் தனியாக இருக்கும்போது இந்த அடையாளங்கள் ஒன்று ஒன்றாக சத்தமில்லாமல் கலைந்து போகும். அவற்றை பிடிச்சு கொள்ள மனசு முயற்சி செய்யும். இதை விட்டா நான் யார்னு ஒரு கேள்வி எழும். அந்த கேள்விக்கு பதில் உடனே கிடைக்காது. ஆனா அந்த பதில் கிடைக்காததே இந்த கட்டத்தின் பாதுகாப்பு. ஏனென்றா பதில் வந்துட்டா பழைய அடையாளம் வேறொரு வடிவத்துல திரும்ப வந்துடும். இந்த நிலையில நம்ம பழக்கமான வார்த்தைகள் கூட அந்நியமாக தோன்றும். முன்னாடி தைரியமாக சொன்ன கருத்துக்கள் இப்போ உங்களுக்கே பொருந்தாத மாதிரி இருக்கும். சில உறுதிமொழிகள் சுமையாக தோன்றும். இது மனமாறுதல் இல்லை, இது சுயநேர்மை. பிரபஞ்சம் உங்களை பொய் ஒப்பந்தங்களிலிருந்து விடுவிக்கிற நேரம். இந்த கட்டத்தில நீங்கள் ஒரே மாதிரி இருக்க மாட்டீர்கள். சில நாட்கள் தெளிவாக இருக்கும், சில நாட்கள் குழப்பமாக இருக்கும், சில இரவுகளில் அமைதி இருக்கும், சில இரவுகளில் உள்ளுக்குள்ள அசைவு இருக்கும். இந்த மாறுபாடுதான் அடையாளங்கள் கலைவது நடக்கிற விதம். ஒரே நாளில எல்லாம் போயிடாது. மெதுவாக உங்கள் ஒப்புதலோடு தான் அது நடக்கும்.
பலர் இந்த இடத்துல தங்களை மீண்டும் உருவாக்க முயற்சி செய்வார்கள். புதிய பெயர், புதிய இலக்கு, புதிய சுய விளக்கம். ஆனா பிரபஞ்சம் இங்கே இன்னும் ஒரு பாடம் சொல்லும். இப்போ புதிதாக ஒன்றையும் கட்டாதே. ஏனென்றால் பழைய கட்டமைப்பு முழுக்க கலைந்த பிறகே புதியது இயல்பாக உருவாகும். இரவு அந்த இடைவெளிக்கான நேரம். இந்த நான்காவது அடையாளத்தின் இன்னொரு அம்சம் என்னன்னா, நீங்கள் உங்கள் வாழ்க்கையை வெளியிலிருந்து பார்ப்பது போல உணர்வீர்கள். உங்கள் சொந்த பழக்கங்கள் கூட உங்களுக்கு தூரமாக தோன்றும். இது விலகல் இல்லை, இது பார்வை மாற்றம். இந்த பார்வை வந்ததும் பல விஷயங்கள் தானாகவே தங்கள் இடத்தை மாற்றிக்கொள்ளும். சில விஷயங்கள் முக்கியத்துவம் இழக்கும், சில விஷயங்கள் வந்து அமைதியாக மேலே வரும். இரவுல இந்த மாற்றம் இன்னும் தெளிவா தெரியும். ஏனால் அந்த நேரத்துல நீங்கள் யாரையும் இம்ப்ரெஸ் பண்ண வேண்டியதில்லை, யாருக்கும் விளக்கம் தர வேண்டியதில்லை. அந்த சுதந்திரம் தான் அடையாளங்களை கலைக்க உதவும். நீங்கள் நீங்களாக இருப்பதற்கான இடம் இரவுதான். இந்த கட்டத்துல ஒரு ஆபத்து இருக்கிறது. அந்த ஆபத்து என்னன்னா, இந்த வெறுமையை உடனே நிரப்ப முயற்சி செய்வது. அதிக சத்தம், அதிக மனிதர்கள், அதிக வேலை. ஆனா அந்த நிரப்புதல் இந்த செயல்முறையை தள்ளி போடும். பிரபஞ்சம் அவசரப்படாது. அது பொறுமையாக உங்களை அதே இடத்துல வைத்திருக்கும். மீண்டும் மீண்டும் இரவு வந்து அதே உணர்வை கொண்டு வரும். இந்த அடையாளங்கள் கலைந்த பிறகு உங்கள் உள்ளுக்குள்ள ஒரு மென்மையான சுதந்திரம் தோன்றும். அது சந்தோஷம் மாதிரி இருக்காது, ஆனா அது சுமை இல்லாத நிலை. அந்த நிலைதான் அடுத்த கட்டத்துக்கான வாசல். ஏனென்றால் சுமை இல்லாமல் தான் புதிய திசையை உணர முடியும். இந்த நான்காவது அடையாளத்தை ஏற்றுக்கொண்டால் நீங்கள் இனி பழைய வாழ்க்கைக்கு திரும்ப முடியாது, திரும்ப வேண்டிய அவசியமும் இருக்காது. ஏனென்றால் நீங்கள் இப்போ பழையதை விட அதிக உண்மை. அந்த உண்மையை பாதுகாக்கத்தான் இரவு நேர அழைப்பு உங்களை இவ்வளவு ஆழமாக கொண்டு வந்திருக்கிறது. அடுத்த பகுதியில் இந்த இரவு அழைப்பு எப்படி உங்களை புதிய திசைக்கு அமைதியாக திருப்புகிறது, அதை பற்றி இன்னும் மெதுவாக, இன்னும் ஆழமாக பார்ப்போம். இரவில் திசை சொல்லுகாமல் திசை உணர வைக்கும் தருணம், பிரபஞ்சம் அழைக்கும் ஐந்தாவது அடையாளம். இந்த கட்டத்தில் ஒரு விஷயம் தெளிவாக தோன்றும். வாழ்க்கை உங்களிடம் எதையும் சொல்லவில்லை, ஆனாலும் எதை தொடரக்கூடாது என்பதை காட்ட ஆரம்பித்திருக்கும். இது கட்டளை மாதிரி இருக்காது, அறிவுரை மாதிரியும் இருக்காது. ஆனா உள்ளுக்குள்ள ஒரு நிதானமான மறுப்பு உருவாகும். சில பாதைகள் நினைத்தாலே சோர்வாக தோன்றும். சில உரையாடல்கள் தொடங்குவதற்குள்ளேயே மனசு பின்னடையும். இந்த பின்னடைவு பயத்திலிருந்து வராது, அது பொருத்தமின்மையிலிருந்து வரும். இரவு நேரங்களில் இந்த உணர்வு இன்னும் தெளிவாகும். நாளை என்ன செய்யலாம் என்று யோசிக்கும் போது சில யோசனைகள் தானாகவே கரைந்துவிடும். இதெல்லாம் இனி வேண்டாம்னு ஒரு தீர்ப்பு இல்லை, இது இப்போ என் இடம் இல்லை என்ற ஒரு உணர்வு மட்டும் இருக்கும். அந்த உணர்வு தான் பிரபஞ்சம் திசை காட்டும் விதம். அது அம்பு காட்டாது, அது சாலை போடாது, அது சில கதவுகளை மெதுவாக மூடிவிடும்.
இந்த நிலையில நீங்கள் எதையாவது பிடிச்சு கொள்ள முயற்சி செய்தால் அது சறுக்கும். முன்னாடி எளிதாக நடந்த விஷயங்கள் இப்போ சிரமமாகும். இந்த சிரமம் உங்களை தண்டிக்க வரவில்லை, அது உங்களை வேறு திசைக்கு தள்ளவும் வரவில்லை. அது உங்களை தவறான இடத்திலிருந்து மெதுவாக வெளியே கொண்டு வருது. அந்த மெதுவாக்கமே இந்த கட்டத்தின் பாதுகாப்பு. பலர் இந்த இடத்தில் தங்களை தாங்களே குற்றம் சொல்வார்கள். நான் தான் உற்சாகம் இழந்துட்டேனா, நான் தான் சோம்பேறியா மாறிட்டேனா? ஆனா உண்மை அது இல்லை. உங்கள் உள்ளுணர்வு இனி பொருந்தாத விஷயங்களுக்கு சக்தி தர மறுக்கிறது. அது சோம்பேறித்தனம் இல்லை, அது தேர்வு உருவாகும் முன்வரும் அமைதி. இந்த கட்டத்தில ஒரு விசித்திரமான மாற்றம் நடக்கும். நீங்கள் புதிய திசையை தேட மாட்டீர்கள், ஆனா பழைய திசை உங்களை தேட வராது. இந்த இடைவெளி தான் முக்கியமானது. ஏன்னா இந்த இடைவெளியில தான் உங்க வாழ்க்கை ஒரு புதிய சமநிலையை அமைக்க ஆரம்பிக்கும். அந்த சமநிலை வெளியில் தெரியாது, அது இரவில் மட்டும் உங்களுக்கு உணரப்படும். இரவில் இந்த உணர்வு வந்தால் நீங்கள் தனியாக நடக்க விரும்புவீர்கள். அது தனிமையை விரும்புவதில்லை, அது கவனத்தை விரும்புவது. யாரோடு இருந்தாலும் அந்த கவனம் கலைந்து போகும். அதனால்தான் மனசு அமைதியை தேர்வு செய்யும். அந்த தேர்வு தான் பிரபஞ்சத்தின் அழைப்பை ஏற்றுக்கொண்டதின் அடையாளம். இந்த கட்டத்துல பிரபஞ்சம் உங்களை எதையும் விட்டுவிடச் சொல்லாது. அது உங்களை எதையும் பிடிக்கச் சொல்லவும் மாட்டாது. அது உங்களை இடையில் வைத்திருக்கும். அந்த இடைநிலை மனிதனுக்கு சிரமமானது. ஏனென்றால் அங்கு அடையாளம் இல்லை, திசை இல்லை. ஆனா அதே இடைநிலைதான் உண்மையான மாற்றம் உருவாகும் இடம். இந்த நிலையில நீங்கள் எதையும் அவசரப்படுத்தவில்லை என்றால் ஒரு விஷயம் நடக்கும். சில நாட்களுக்கு பிறகு சில விஷயங்கள் தானாகவே உங்க கவனத்தை பிடிக்கும். அவை பெரிய இலக்குகளாக இருக்காது, பெரிய கனவுகளாகவும் இருக்காது. ஆனா அவை உங்களுக்கு லேசாக தோன்றும். அந்த லேசுத்தன்மை தான் திசையின் முதல் சின்னம். இந்த ஐந்தாவது அடையாளத்தை புரிஞ்சுக்கிட்டா நீங்கள் வாழ்க்கையை தள்ளி நகர்த்துவதை நிறுத்துவீர்கள். அதே நேரத்தில் வாழ்க்கை உங்களை எங்கேயோ இழுத்து கொண்டு போகும் என்ற பயமும் குறையும். நீங்கள் நடுவில் இருப்பதை ஏற்றுக்கொள்வீர்கள். அந்த ஏற்றுக்கொள்ளலே அடுத்த கட்டத்துக்கான கதவை திறக்கும். அடுத்த பகுதியில் இந்த இரவு அழைப்பு எப்படி உங்களை அமைதியான முடிவுகளுக்கு தயாராக்குகிறது, அதை பற்றி இன்னும் ஆழமாக பார்ப்போம். இரவில் முடிவுகள் இல்லாமல் முடிவுகள் உருவாகும் அமைதி பிரபஞ்சம் அழைக்கும் ஆறாவது அடையாளம். இந்த கட்டத்துல வாழ்க்கை உங்களிடம் எந்த கேள்வியும் கேட்காது, அதே சமயம் எந்த பதிலும் தராது. ஆனா உள்ளுக்குள்ள மட்டும் ஒரு விசித்திரமான நிதானம் உருவாகும். முன்னாடி ஒரு விஷயத்தை பத்தி யோசிக்காமல் இருக்க முடியாத நிலை இருந்தது. இப்போ அதே விஷயத்தை நினைச்சாலும் அதுல அவசரம் இல்லை. இதை இப்போ தீர்க்க வேண்டியதில்லைன்னு ஒரு அமைதியான ஒப்புதல் மனசுக்குள்ள பிறக்கும். அந்த ஒப்புதல் தான் இந்த கட்டத்தின் அடையாளம். இரவு நேரங்களில் இந்த நிதானம் இன்னும் தெளிவா தெரியும். நாளைக்கு என்ன ஆகும், அடுத்த வாரம் என்ன செய்யலாம், வாழ்க்கை எங்க போகுதுன்ற கேள்விகள் வரும். ஆனா அவை உங்களை இழுத்து கொண்டு போகாது. அவை வந்து நின்று அப்பிறகு தானாகவே விலகும். இத பல பேர் தவறாக எடுத்துக்கொள்வாங்க, எனக்கு கவலை இல்லாம போயிடுச்சான்னு. ஆனா அது கவலை இல்லாம போனது இல்ல, அது கவலைக்கு இனி அதிகாரம் இல்லாத நிலை.
இந்த கட்டத்தில் நீங்கள் கவனிப்பீர்கள், முடிவு எடுக்க வேண்டிய சூழ்நிலைகள் இருந்தாலும் அவை உங்களை அழுத்தாது. முன்பு ஒரு தேர்வு வந்தாலே மனசு குழம்பும். இப்போ அதே தேர்வு வந்தாலும் பார்ப்போம்னு சொல்ல தைரியம் இருக்கும். அந்த பார்ப்போம் என்ற வார்த்தை அலட்சியம் இல்லை, அது நம்பிக்கை. வாழ்க்கை தன்னை தானே ஒழுங்குபடுத்தும் என்ற நம்பிக்கை. பிரபஞ்சம் இந்த நிலையில் உங்களை எதையும் முடிவு செய்ய சொல்லாது. ஏனென்றால் உண்மையான முடிவுகள் கட்டாயத்திலிருந்து வருவதில்லை, அவை தெளிவிலிருந்து வரும். அந்த தெளிவு உருவாகும் முன்வரும் அமைதிதான் இந்த கட்டம். இந்த அமைதி வெளியில சோம்பேறித்தனம் போல தோன்றலாம், ஆனா உள்ளுக்குள்ள அது ஒரு பெரிய வேலை நடக்கிறதற்கான அறிகுறி. இந்த இரவு அழைப்பின் இந்த நிலையில் நீங்கள் உங்கள் பழைய பயங்களை பார்த்தாலும் அவை உங்களை கட்டுப்படுத்தாது. முன்னாடி பயம் இருந்த இடத்துல இப்போ ஒரு தூரம் இருக்கும். அந்த தூரம் தான் சுதந்திரத்தின் முதல் வடிவம். பயம் போக வேண்டிய அவசியம் இல்லை. அது இனி உங்களை வழிநடத்தாத அளவுக்கு தான் போதும். அந்த அளவு வந்துடுச்சுன்னா நீங்கள் இந்த கட்டத்துக்குள்ள வந்துட்டீங்கன்னு அர்த்தம். இந்த கட்டத்துல சிலர் ஒரு தவறு செய்வார்கள். இந்த அமைதியை உடனே ஒரு முடிவாக மாற்ற முயற்சி செய்வாங்க. நான் இப்படிதான் இருக்கணும், இதுதான் என் பாதைன்னு உடனே ஒரு பேர் வைப்பாங்க. ஆனா பிரபஞ்சம் இங்கே இன்னும் ஒரு விஷயம் சொல்லும், பேர் வைக்காதே. ஏன்னா பேர் வைக்கும் போது நீங்கள் அந்த நிலையை சுருக்க ஆரம்பிப்பீர்கள். இந்த அமைதி விரிவாக இருக்க வேண்டியது. இரவு நேரங்களில் இந்த விரிவான அமைதி வந்தால் நீங்கள் சில விஷயங்களை இயல்பாக விட்டுவிட ஆரம்பிப்பீர்கள். சண்டை பிடிக்காது, நிரூபிப்பு தேவையில்லை, யாருக்கும் விளக்கம் தர வேண்டிய அவசியம் குறையும். இது விலகல் இல்லை, இது தேர்வு. உங்கள் சக்தியை இனி தேவையில்லாத இடங்கள்ல செலவழிக்க வேண்டாம் என்ற தேர்வு. இந்த ஆறாவது அடையாளத்தின் முக்கியமான விஷயம் என்னன்னா, நீங்கள் இனி வாழ்க்கையை கட்டுப்படுத்த நினைக்க மாட்டீர்கள். அதே நேரத்துல வாழ்க்கை உங்களை கட்டுப்படுத்துகிறது என்ற பயமும் இருக்காது. நீங்கள் நடுவில் நிற்கிறீர்கள். அந்த நடுநிலைதான் சமநிலை. அந்த சமநிலையிலிருந்துதான் அடுத்த கட்டம் தானாகவே வெளிப்படும். இந்த கட்டத்தை ஏற்றுக்கொண்டால் ஒரு நாள் நீங்கள் கவனிப்பீர்கள், ஒரு சின்ன விஷயம் உங்களை இழுக்கும். அது பெரிய முடிவு ஆகாது, பெரிய மாற்றமும் ஆகாது. ஆனா அது உங்களுக்கு சரியாக தோன்றும். அந்த சரியான உணர்வு தான் சருத்தமற்ற அழைப்பின் கடைசி பரிசு. என்றால் அந்த உணர்வு வந்த பிறகு வாழ்க்கை உங்களை தள்ள வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் தானாகவே நகர ஆரம்பிப்பீர்கள். அடுத்த பகுதியில் இந்த இரவு அழைப்பு எப்படி வாழ்க்கையை வெளிப்படையாக மாற்றாமல் உள்ளுக்குள் முடிவை முடிக்கிறது, அதை பற்றி இன்னும் மெதுவாக, இன்னும் ஆழமாக பார்ப்போம். இரவு முடிவை சொல்லாது, உங்களை முடிவுக்குள் கொண்டு போகும் தருணம். பிரபஞ்சம் அழைக்கும் இறுதி அறிகுறி. இந்த கட்டத்தில் வாழ்க்கை வெளிப்படையாக எதையும் மாற்றாது. அதே நாள்கள் தொடரும், அதே மனிதர்கள் சுற்றி இருப்பார்கள், அதே சூழ்நிலைகள் மீண்டும் வரும். ஆனாலும் அவை உங்களை தொடும் விதம் மாறியிருக்கும். முன்னாடி ஒரு விஷயம் மனசை கலங்க வச்சிருக்கும். இப்போ அதே விஷயம் வந்தாலும் அது உள்ளுக்குள்ள ஆழமாக போகாது. இது அலட்சியம் இல்லை, இது முடிவின் அடையாளம். இரவு நேரங்களில் இந்த மாற்றம் இன்னும் தெளிவாக தெரியும். முன்பு இரவு உங்களை கேள்விகளால் நிரப்பியது. இப்போ இரவு உங்களை காலியாக விடும். அந்த காலி தன்மை பயமளிக்காது. அது ஒரு சாந்தமான நிலை. எதையும் பிடிக்க வேண்டிய அவசியம் இல்லாத நிலை, எதையும் தள்ள வேண்டிய அவசியமும் இல்லாத நிலை. அந்த நிலையில தான் பழிப்பி வாழ்க்கை உங்களை உள்ளுக்குள்ளே ஒரு முடிவுக்கு கொண்டு வருகிறது. இந்த முடிவு ஒரு தீர்மானம் மாதிரி இருக்காது. இதைத்தான் செய்ய போறேன்னு சொல்ற வகையிலும் இருக்காது. அது ஒரு தெளிவு, பேசாமலே தெரிஞ்சுவிடும் தெளிவு. சில விஷயங்கள் இனி உங்களுக்கானது இல்லைன்னு புரியும். சில விஷயங்கள் இப்போ உங்க கவனத்தை தேட ஆரம்பிக்கும். அந்த தேடல் சத்தம் இல்லாதது, ஆனா தவிர்க்க முடியாதது. இந்த நிலையில நீங்கள் கவனிப்பீர்கள், வாழ்க்கையை பற்றி அதிகமாக யோசிக்க வேண்டிய தேவை இல்லாம போயிருக்கும். நாளைக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிற பயம் இருக்கும். ஆனா அந்த பயம் உங்களை ஆட்டி படைக்காது. அது ஒரு பின்னணியில மட்டும் இருக்கும். முன்பு முன்னணியில இருந்த பயம் இப்போ பின்னணிக்கு சென்றிருக்கும். அதுவே பெரிய மாற்றம். பிரபஞ்சம் இந்த கட்டத்துல உங்களுக்கு ஒரு விஷயத்தை மட்டும் உணர்த்தும். எல்லா முடிவுகளும் நம்ம கையில இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. சில முடிவுகள் நம்ம வழியாக நடக்க வேண்டும். அந்த நம்பிக்கை வந்துடுச்சுன்னா வாழ்க்கை சுமையா தெரியாது. அது ஒரு பயணம் மாதிரி தோண ஆரம்பிக்கும். அந்த பயணம் எங்க போகுது தெரியாது இருந்தாலும் அதுல பயம் இருக்காது. இந்த இறுதி அறிகுறியில இன்னொரு விஷயம் நடக்கும். நீங்கள் உங்களிடம் நீங்களே போய் சொல்ல முடியாது. முன்னாடி சமாதானம் செய்து கொண்ட விஷயங்கள் இப்போ வேலை செய்யாது. உங்களுக்குள்ள நேர்மை அதிகமாகும். அந்த நேர்மை கடுமையானது இல்லை, அது மென்மையானது. ஆனா அது தெளிவானது. அந்த தெளிவிலிருந்து தான் உங்கள் அடுத்த நடையை வாழ்க்கை ஏற்றுக்கொள்கிறது. இரவில் இந்த நிலை வந்தால் தூக்கம் கூட வித்தியாசமாக இருக்கும். ஆழமாக இருக்கலாம், இல்லை என்றால் லேசாக இருக்கலாம். ஆனா தூங்குவதற்கு முன்னிருந்த கலக்கம் இருக்காது. ஏனென்றால் மனசு இப்ப எதையும் சுமக்கவில்லை. அது தன் பங்கை கொடுத்து முடித்து விட்டது. இனி வாழ்க்கை தான் பேசும். இந்த கட்டத்தை அடைந்தவர்கள் வாழ்க்கையை தாண்டி எதையும் அடையவில்லை. அவர்கள் வாழ்க்கையோடு ஒத்திசைந்து விட்டார்கள். அந்த ஒத்திசைவுதான் பிரபஞ்சத்தின் அழைப்பின் முழுமை. அழைப்பு வந்து முடிஞ்ச பிறகு வாழ்க்கை மீண்டும் சத்தமாகும். வேலை வரும், உறவுகள் வரும், முடிவுகள் வரும். ஆனா இப்போ அவை உங்களை உடைக்காது. ஏனென்றால் நீங்கள் உங்களுக்குள்ள ஒரு முடிவை முடித்து விட்டீர்கள். இந்த இரவு அழைப்பு இங்கே முடிகிறது. ஆனா அதன் விளைவு நாளை ஆரம்பிக்குது. நீங்கள் நாளை எழும்போது பெரிய மாற்றம் தெரியாது. ஆனா ஒரு சின்ன வித்தியாசம் இருக்கும். வாழ்க்கையை நீங்கள் தள்ள மாட்டீர்கள். வாழ்க்கை உங்களை இழுக்கும். அந்த இழுத்தல் வலிக்காது, அது இயல்பாக இருக்கும். இதுதான் இரவில் பிரபஞ்சம் அழைக்கும் விதம். சத்தம் இல்லாமல், அதிசயம் காட்டாமல், உங்களை மாற்றாமல், உங்களை நீங்களாக மீண்டும் அமைத்துவிட்டு. இந்த இடத்துல ஒரு விஷயம் தெளிவாக சொல்லணும். பிரபஞ்சம் உங்களை இரவில் அழைத்தது என்றால் அது உங்களை ஏதோ பெரிய மனிதனாக மாற்றுவதற்காக இல்லை. அது உங்களை உங்களிடமிருந்து விலகாமல் உங்களோடே வைத்திருக்கத்தான். இந்த எல்லா இரவுகளிலும் நீங்கள் அனுபவிச்ச அமைதி, கனத்த தனிமை, விளக்கம் இல்லாத தெளிவு, எதையும் பிடிக்க தோன்றாத மனநிலை, இதெல்லாம் ஒரு பாதை. அந்த பாதை வெளியில தெரியாது.
அது உள்ளுக்குள்ளதான் ஓடும். நீங்கள் நாளை எழுந்ததும் வாழ்க்கை மாறி இருக்கணும்னு எதிர்பார்க்காதீங்க. பிரபஞ்சம் அப்படி செய்யாது. அது சூழ்நிலையை மாற்றாது, அது பார்வையை மாற்றும். அந்த பார்வை மாறினாலே உங்க வாழ்க்கை எப்படி நகரணும்னு தானாகவே தீர்மானிக்க ஆரம்பிக்கும். இந்த அழைப்பை கேட்டவர்கள் வாழ்க்கையிலிருந்து விலக மாட்டாங்க. அவர்கள் வாழ்க்கையோடு சண்டை போட மாட்டாங்க. அவர்கள் வாழ்க்கையை கட்டுப்படுத்தவும் மாட்டாங்க. அவர்கள் வாழ்க்கையோட நடக்க கற்றுக்கொள்வார்கள். இனி சில விஷயங்கள் உங்கள் அருகில் வராது. சில மனிதர்கள் தானாகவே விலகுவார்கள். சில ஆசைகள் அமைதியாக கரையும். அதை இழப்பு என்று நினைக்காதீங்க. அது இடம் உருவாகும் தருணம். இந்த இரவு பிரபஞ்சம் உங்களிடம் சொன்னது ஒரே விஷயம்தான். நீ தயாராக இருக்கிறாய். அதைவிட பெரிய உறுதி வேறெதுவும் இல்லை. இந்த மாதிரி இரவு நேர அமைதிகள், பிரபஞ்சத்தின் மறைமுக அழைப்புகள், உள்ளுணர்வை தெளிவாக உணர வைக்கும் ஆழமான உரையாடல்கள் இன்னும் தொடரணும்னா Tamil universe secrets சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிரபஞ்சம் எல்லார்கிட்டமும் பேசாது. ஆனா கேட்க தயாரானவர்களிடம் அது எப்போதும் அமைதியாக பேசிக்கிட்டே தான் இருக்கும்.